சீக்கிரமா போங்க sir. 25 seconds over. Super! What a chemistry, what a chemistry! Best பேருங்கிறத நிரூபிச்சிட்டாங்க. உங்க மனைவி தலையில இந்த கிரீடத்தை சூட்டிடுங்க. ஏய், கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க. சூப்பர். அடுத்ததா பாபா வாங்க, மாமா வாங்க. பா, அத்தையை தேடி மாமா செல்கிறார். மாலையை கரெக்டாக போடுவாரா மாட்டாரா? வேற லெவல். எல்லாரும் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. பா, நாம கலக்குறாரு. மாமா கிரீடத்தை சூட்டுங்க. Big round of applause. அடுத்ததா நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கிற கப்பல் ஆஃப் the டே மாப்பிள்ள சார், இப்படி வாங்க.
நானா? இல்ல இல்ல, நான் வர மாட்டேன்.
சிவா போடு. சிவா
இல்ல அணி.
போடா போ.
மா, என்னம்மா?
போ சிவா போ.
மாப்பிள்ள வாங்க வாங்க,
போ, வாங்க, கண்ணை கட்டிக்கோ.
இதை படிங்க. ஓகே சக்தி, மாலையை கொடுக்கலாம்.
சார் மாலை.
நமது Kalaignar தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே புத்தம் புதிய மெகா தொடரின் ஆடி தங்கமழை ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 17 வரை தினம் ஒரு அதிர்ஷ்டசாலி நேயர்களுக்கு 1 பவுன் தங்கம். காணத் தவறாதீர்கள்.